எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல இறைவனுடைய அளப்பெரும் கருணையானது உயிர்களுக்கு அருள்பாலிப்பதற்காக அருவத்திருமேனியாக, அருவுருவத் திருமேனியாக, உருவத் திருமேனிகளாக இறைவன் உயிர்களினுடைய நிலை கண்டு இறங்கி வருகிற பொழுது எழுந்தருளி அருள்பாலித்து வருகிற கருணையை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அத்தகைய பரம்பொருள் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கவுந்தப்பாடி நகரில் நீள் நெடும் கண்ணி அம்மையுடனாகிய அண்டம் முழுதுடை பெருமானாக பன்னெடும் காலத்துக்கு முன்பாகவே எழுந்தருளி அருள்பாலித்து வந்த அந்த திருக்கோயில் இடைப்பட்ட காலங்களில் சிதலமடைந்த நிலையில் நால்வர் அறநெறிக்குரிய வண்ணமாக அன்பர் பெருமக்கள் ஒன்று கூடி நால்வர் அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் வழியாக அப்பெருமானுக்கு ஒரு நல்ல சிவாலயத்தை கற்றளியாக கருவறை, அர்த்த மண்டபம் முதலானவற்றை அமைத்து அதன் பிறகு மெல்ல மெல்ல வழிபாட்டினுடைய தொடர்ச்சிகள் காரணமாக இன்றைய நன்னாளில் நம்முடைய திருக்கோயிலானது 63 அருள் திருமேனிகளும் பஞ்சமூர்த்திகள் என்று போற்றப்பெறுகின்ற அருள் வடிவங்களும் இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக கடந்த ஆண்டு ராஜகோபுரத்தை அமைத்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது பல்வேறு சான்றோர் பெருமக்கள் கலந்து கொள்ள சிறப்பாக நடைபெற்றது. அத்தகைய திருக்கோயிலில் கடந்த 11 ஆண்டுகளாக ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் பெரும் திருவிழா என போற்றப்பெறுகின்ற பிரம்மோற்சவம் என்று சொல்லப்பெறுகிற வழிபாடு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வழிபாடுகள் அனைத்தும் ஞாலமளந்த மேன்மை தெய்வ தமிழாலே வழிபாடு நடைபெற்றதன் பயனாக இன்றைய நன்னாளில் 12வது ஆண்டு பெரும் திருவிழாவாகிய அந்த விழாவானது கீழ்கண்ட நிகழ்வின் வண்ணமாக நடைபெற இருக்கிறது. அன்பர் பெருமக்களே, நம்முடைய பெருமானுடைய திருக்கோயிலுடைய கொடியேற்றம் என்று சொல்லப்பெறுகின்ற அந்த அருள் விழாவானது நம்முடைய பெருமானுடைய பெருங்கருணையினாலே முதல் நாள் நிகழ்வாக நமக்கு கொடியேற்ற நிகழ்ச்சியானது நிகழ இருக்கிறது. அந்த கொடியேற்றத்தை பொறுத்தவரையில் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை, அதாவது 3/10/2025 அன்று கொடியேற்ற விழாவும், அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் நிகழ்வாக 63 நாயன்மார்களுக்கு ஏற்கனவே அங்கு அமையப்பெற்ற திருமேனிகளுக்கு இப்பொழுது உற்சவ திருமேனிகளாக எழுந்தருளும் மூர்த்திகளாக அறுவான் உண்மை நாயன்மார்களுக்கு புதிய திருமேனிகள் செய்யப்பெற்ற நிலையில் அத்திருமக்களுக்கு குடநன்னீராட்டு பெருவிழாவானது நிகழ்ந்து அற்றைய நாளில் மாலையில் அப்பெருமக்கள் திருத்தேரில் உலா வருகின்ற நிகழ்வானது நிகழ இருக்கிறது. எனவே புரட்டாசி மாதம் 18ஆம் நாள், அதாவது 4/10/2025 சனிக்கிழமை காலை அப்பெருமக்களுக்கு குடமுழுக்கு விழாவும், மாலையில் 63 திருத்தேரில் எழுந்தருகிற நிகழ்வும் நடைபெறுகிறது. அன்பர்களே, நாம் எல்லா ஆலயங்களிலும் நம்முடைய பெருமான் திருத்தேரில் வருவதை கண்டிருக்கிறோம். உலகத்திலேயே முதல் முறையாக அறுவான் உண்மை நாயன்மார்கள் ஒரு சேர திருத்தேரில் பவனி வருகின்ற அருமையான நிகழ்வானது கவுந்தப்பாடி நகரில் நம்முடைய நீள்நெடும் கண்ணி அம்மையுடனாகிய அண்டமுழுதை பெருமானுடைய அளப்பெரும் கருணையினாலே நாயன்மார்களை திருத்தேரில் காண்கின்ற ஒரு வாய்ப்பு அமையப்பெற்றிருக்கிறது. எனவே முதல் முதலாக உலகெங்கும் காண முடியாத ஒரு அரிய காட்சியாக அற்றைய நாளில் நிகழக்கூடிய அந்த நிகழ்வில் அன்பர்கள் அடியார்கள் பெருந்திரளாக வந்து கலந்து நாயன்மார்களுடைய குருவருளை பெற உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். அந்த பெரும் விழாவில் நம்முடைய போற்றுதலுக்கும் வழிபாட்டுக்கும் உரிய சைவ ஆதீன பெருமக்களாக இருக்கக்கூடிய குருமகா சன்னிதானங்களும் சான்றோர் பெருமக்களும் அற்றைய நாளில் எழுந்தருளி ஆசி உரை வழங்க இருக்கிறார்கள். நம்முடைய தருமை ஆதீன குருமகா சன்னிதானமும், நம்முடைய வேளாக்குறிச்சி ஆதீன குருமகா சன்னிதானமும், துழாவூர் ஆதீன குருமகா சன்னிதானமும் எழுந்தருளி இருக்கின்றார்கள். அதே சமயத்தில் நம்முடைய பேரூர் ஆதீனத்தினுடைய குருமகா சன்னிதானம், கௌமார மடாலயத்தினுடைய குருமகா சன்னிதானம் போன்ற குருமகா சன்னிதானங்கள் எழுந்தருளுகின்ற நிகழ்வும், சான்றோர் பெருமக்களும் எழுந்தருளி அருளாசி வழங்குகிற அந்த நிகழ்வில் நமது வழிபாட்டுக்குரிய அருகுருநாதரும் நம்முடைய ஒளியரசு ஐயா அவர்களும் அற்றைய நாளில் எழுந்தருளி அன்பர் பெருமக்களுக்கு ஆசி உரை வழங்க இருக்கிறார்கள். எனவே 63 விழாவில் அனைவரும் வருகை தந்து சான்றோர்களுடைய ஆசியும் நாயன்மாருடைய குருவருளையும் பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். அது மட்டுமல்லாது அடுத்த நாள் நமக்கு பெருமக்களுடைய 63 புறப்பாட்டை தொடர்ந்து அதற்கு அடுத்த நாள் காலை நம்முடைய பெருமானுடைய வழிபாட்டிலே நகரக்கூடிய வண்ணமாக இறைவருக்குரிய வண்ணமாக திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வும் இறைவர் திருத்தேரில் எழுந்தருளுகிற காட்சியும் நிகழ இருக்கிறது. நம்முடைய நீள்நெடுங்கண்ணி அம்மையுடனாகிய அண்டமுழுதுடை பெருமான் 4ஆம் நாள் திருவிழாவில் திருத்தேரில் வருகிற காட்சி அன்றைய நாளில் நிகழ இருக்கிறது. நம்முடைய அடியார் பெருமக்கள், இப்பகுதி வாழ் பெருமக்கள், இக்காணொலியை காணுகிற பெருமக்கள் அனைவரும் 63 திருத்தேரிலும் நம்முடைய நீள்நெடுங்கண்ணி அம்மையுடனாகிய அண்டமுழுதை பெருமானுடைய திருத்தேர் விழாவிலும் வந்து கலந்து கொண்டு இறைவனுடைய திருவருளையும் நாயன்மாருடைய குருவருளையும் பெற நால்வர் அறக்கட்டளை சார்பாகவும் கவுந்தப்பாடியில் இருக்கக்கூடிய ஊர் மக்கள் சார்பாகவும் உங்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி அழைக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.